500 தலைவர்களை உருவாக்க வேண்டும், 1000 தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்று இங்கே முருகன் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்க ஒருத்தரை கைது செய்யும் பொழுது என்ன நடக்குதுன்னா, தமிழகத்திற்கு மிகப்பெரிய தலைவரை திமுக இலவசமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தட்டிலே வைத்து கொடுக்கிறது. அதனால் நிறைய கைது பண்ணுங்க. அந்த உறுதிமொழி, உறுதி எங்களுக்கு வேண்டும். ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு எங்களுடைய தலைவன் வெளியே வரும் பொழுது அடுத்த கட்ட அரசியல் பயணத்திற்கு தயாராக வருவான். கட்சி ஒரு வருடத்திலே செய்யக்கூடிய பணியை ஒரு ஜெயில் என்பது ஒரு மாசத்துல செஞ்சிடும். அதனால் எங்களுக்கு 1000 தலைவர்கள் வேண்டும். நீங்க குறி வச்செல்லாம் கைது பண்ணாதீங்க. மாவட்டத்துக்கு 3 3 பேர்த்த கைது பண்ணுங்க. 234 எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் அமர வேண்டும், 39 எம்பிக்கள் அமர வேண்டும். அதனால் இதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி பயப்பட போவது கிடையாது. எத்தனை கைதுகள் நடந்தாலும் சரி, எத்தனை பேரை குறிவைத்தாலும் சரி, எங்களுடைய தலைவர்கள் அடுத்த கட்ட பயணத்திற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்றும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு கை கட்டப்பட்டு வாயில் இருக்கக்கூடிய பல் பிடுங்கப்பட்டு செயலற்று இருக்கக்கூடிய நம்முடைய காவல்துறை சகோதர சகோதரர்களுக்கும் சொல்லிக் கொள்கின்றோம். ஒரு நாளைக்கு ஒரு கெடிகாரம் நின்று போச்சுன்னா கூட 2 முறை சரியான நேரத்துல சரியான டைமை காட்டும். நீங்க கெடிகாரத்தை நிறுத்தி வச்சாலும் 2 முறை ஒரு நாளைக்கு அந்த டைம் சரியாகத்தான் இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியும் இந்த மண்ணில் வரத்தான் போகுது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர்கள் அமரத்தான் போகின்றார்கள். சக்கரம் என்பது சுழன்று கொண்டுத்தான் இருக்கும். அதனால் காவல்துறை நண்பர்கள், திமுகவினுடைய ஏவலுக்கு நீங்கள் அடிபணியாமல் தமிழக மக்களுக்காக நீங்கள் நெஞ்சுரத்தோடு வேலை செய்ய வேண்டும் என்பது இந்த கட்சி உங்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறது. அப்படி செஞ்சீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சகோதரி கூட்டு பலாத்காரம் நடக்காது. எங்கேயோ ஒரு இடத்துல 26 வயசுல ரோட்ல நடந்து போன ஒரு பையனை வெட்டிட்டு அவருடைய 2 குழந்தை அப்பாவுடைய போட்டோவை வச்சு டெய்லி சாமி கும்பிட்டு இருக்காரு. உங்களுடைய கடமையை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நடந்து போய் கொண்டிருக்கக்கூடிய சகோதரி கழுத்திலிருந்து செயின் காணாம போகாது. அதனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு காவல்துறை நண்பர்கள் இந்த வேலையை முழுமையாக செய்ய வேண்டும் என்று கூட கேட்டுக்கொள்கின்றோம். திமுகவினுடைய கைக்கூலியாக மாறி காங்கிரஸ் என்கின்ற இயக்கம் இன்று தமிழகத்திலே முற்றிலுமாக அழிந்து கொண்டிருக்கிறது சகோதர சகோதரிகளை. அதனால் சமூக நீதி என்பது இலக்கணமாக இருப்பது நம்முடைய அரசு. அதற்கு இலக்கணமாக இப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடியவர் நம்முடைய அமைச்சர் திரு அண்ணன் முருகன் அவர்கள். சகோதரர்கள், நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி எங்கே இருக்கிறது என்றால், கடைக்கோடியில் இருக்கக்கூடிய நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கண்டுபிடித்து அந்த மனிதனை கட்சி வளர்த்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய உச்சகட்ட பொறுப்பிலே அந்த மனிதனை அமர வைத்து அழகு பார்ப்பதுதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை சமூக நீதி கொள்கை.
அண்ணன் முருகன் அவர்களுடைய ஊருக்கு நீங்க போய் பார்க்கணும். எத்தனை பேர் முருகன்ஜியோட ஊருக்கு போனீங்கன்னு தெரியும். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோனூர் என்கின்ற ஊருக்கு நீங்க போகணும். அந்த ஊருக்கு போனீங்கன்னா தெரியும், அந்த ஊர்ல முதன் முதலா படிச்சு அந்த ஊரை விட்டு வெளியே இருக்கிற ஒரு மனிதர் என்பது நம்முடைய அண்ணன் முருகன் என்பது அந்த ஊருக்கு போனாவே தெரியும். அங்கே பிறந்து சட்டம் பயின்று பாரதிய ஜனதா கட்சியால் கண்டெடுக்கப்பட்டு தேர்தலிலே பல முறை போட்டியிட்டு ஒரு ஒரு முறையும் கூட கட்சியை வளர்ப்பதற்காக கட்சி செல்ல வேண்டும் என்று கட்சியினுடைய உத்தரவுக்காக தேர்தலில் நின்று கட்சியை வளர்த்து பின்னால் நம் கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பில் வந்து இன்னைக்கு 72 ஆண்டுகள் சுதந்திரத்திற்கு பிறகு ஏழையிலும் ஏழை என்று சொல்லக்கூடிய அருந்ததியர் சமுதாயத்திலிருந்து இதுவரை யாருமே அமைச்சர் ஆகலைங்க. இன்னைக்கு அண்ணன் முருகன் அவர்கள் அங்கே அமைச்சராக இருப்பது நமக்கு பெருமை. தமிழகம் முழுவதுமே கடந்த 2 நாட்களாக சுற்றுப்பயணத்தில் இருக்கின்றார். நானும் அவர் கூட கோயம்புத்தூர், திருப்பூர்லாம் முடித்துக்கொண்டு ஒன்றாக கோயம்புத்தூர்லிருந்து வருகின்றோம். ஒரு ஒரு முறை நம்முடைய அண்ணன் முருகன் அவர்களை பார்க்கும் பொழுது இந்த கட்சியிலே நாம் தொண்டனாக இருப்பதற்கு நாம் பெருமைப்படுகின்றோம். இப்படிப்பட்ட கட்சியில் நாம் இருக்கின்றோம், இப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கின்றோம், இப்படிப்பட்ட தலைவர்கள் டெல்லியிலே தமிழகத்திற்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாலமாக இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சியிலே நாமும் தொண்டர்களாக இருக்கின்றோம் என்று பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, சென்னை இந்த கூட்டம் என்பது எப்பொழுதுமே நம்முடைய அண்ணன் நயினார் அவர்கள் சொன்னது போல மனதிலே ஒரு மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றம் பேச்சு மாற்றமாக வந்து அரசியலிலே மாற்றம் வரும். இப்போது பாரதிய ஜனதா கட்சி என்பது முதல் கட்டத்தை தாண்டி இரண்டாவது கட்டத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். காங்கிரஸிலே நம்முடைய அண்ணன் சிதம்பரம் அவர்கள் இப்போது புதிதாக ராஜ்யசபா சீட்டு கிடைத்திருக்கிறது. யாரு கொடுத்திருக்காங்கன்னா டிஎம்கே கட்சிக்காரங்க. டிஎம்கே கட்சி ராஜ்யசபா சீட் கொடுப்பதற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்கார். இந்தியாவில் கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்கிறது, அதை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று பி சிதம்பரம் அண்ணனுக்கு நினைவுபடுத்துவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமையாக இருக்கிறது. உங்களுடைய கட்சியினுடைய முன்னாள் தலைவர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள்தான் கல்வியை மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனார். இன்னைக்கு நீங்க ஒரு கையில மைக் இருக்கு, திமுக காரங்க பேசுறதுக்கு ஒப்புச்சப்பானியாக பேச வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக பொருளாதார மேதை என்று சொல்லக்கூடிய அண்ணன் சிதம்பரம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசியல் நிலைமைக்கு வந்திருக்கின்றார்கள் என்று பாருங்கள். மேகதாது நம்முடைய மத்திய அரசு மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது, எந்த காரணத்திற்கும் தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாமல் மேகதாத்துவிற்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று. உடனே கடிதமா எழுதுறார். நம்முடைய முதலமைச்சருக்கு கடித முதலமைச்சர் என்கின்ற ஒரு பெயரும் இருக்கு. கடிதமா எழுதுவார், தெரிந்தே கடிதம் எழுதுவார். இவங்க இங்கிருந்து பிளைட்ல டெல்லி போறதுக்கு முன்னாடியே நம்முடைய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும் கூட அந்த குழுவிலே சென்றிருந்தார். அமைச்சரை பார்த்து பேசுறதுக்கு முன்னாடியே கர்நாடகா மாநிலம் மேகதாத்துவதற்காக சுற்றுச்சூழல் அமைச்சகத்திலே பதிவு செய்த அந்த லெட்டர் என்பது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்படி தெரிந்த விஷயம், மத்திய அரசு சொன்ன விஷயம், பாராளுமன்றத்திலே நம்முடைய குடிநீர் அமைச்சர் ஷேகாவத் அவர்கள் சொன்ன விஷயம்.
அதை வைத்து அரசியல், நீட்டை வைத்து அரசியல், இதை வைத்து அரசியல், மாறி மாறி இதை வைத்து அரசியல். எப்பொழுதும் கூட ஒரு தமிழ்ல ஒரு பெரிய பழமொழி இருக்கு, புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்டது என்று. மோடிஜியை பார்த்து தமிழகத்தில் இருப்பவர்களும் கூட, குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குட்டி மோடி ஆக வேண்டும் என்கின்ற ஆசை. அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்கிறாங்க, நிறைவேறாத கனவுகள் வெறும் கற்பனை. ஏன் குட்டி மோடி ஆக வேண்டும் என்றால் மோடிஜியை போல் உழைக்க வேண்டும், மோடி அவர்களை போல் நேர்மையாக இருக்க வேண்டும், மோடி அவர்களை போல ஒரு ஒரு நாளும் கூட அடித்தட்டு மக்களுக்காக சிந்திக்க வேண்டும். டெல்லியிலிருந்து குட்டி மோடி ஆக வேண்டும் என்றால் குடும்பம் இல்லாமல் தனி மனிதனாக அங்கே வேலை செய்ய வேண்டும். ஆனா இங்க கட்சியே குடும்பம், குடும்பமே கட்சி. எது கட்சி எது குடும்பம் என்று யாருக்கும் தெரியவில்லை. பின்னி பிணைந்திருக்கிறது. எங்க போய் கேட்டாலும் கூட இங்கே அமைச்சர்களுக்கு மரியாதை கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களுக்கு மரியாதை கிடையாது. கோபாலபுர குடும்பத்துல போய் கேளுங்க, ஆடிட்டர் கேளுங்க, சிஎம் கூட இருக்கிற 2 பேர்த்த கேளுங்க, 3 பேர்த்த கேளுங்க. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு மோடிஜியை போல் வர வேண்டும் என்று நினைப்பது ஒரு புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொள்வது. ஆபரேஷன் கங்கா, மோடிஜி அங்கே செய்து கொண்டிருப்பது ஆபரேஷன் கங்கா. 23,000 குழந்தைகளை உக்ரைன்ல இருந்து பத்திரமா கொண்டு வந்திருக்காங்க. நீங்க சென்னையில பண்றது ஆபரேஷன் கஞ்சா. 20 லட்சக்கணக்கான குழந்தைகளை கஞ்சாவை வைத்துக் கொண்டு எப்படி அழிப்பதன். கஞ்சாவுக்கும் கங்காவுக்கும் இருப்பது ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான். அந்த ஒரு வார்த்தையை மாற்றும் பொழுது மாணவர்களுக்காக மோடிஜி இருக்கின்றார்கள் என்று நமக்கு தெரியும். ஒரு கீறல் இல்லாம 23,000 பேர்த்தையும் சொன்ன மாதிரி 24 கேரட் கோல்டு மாதிரி தங்கம் போல வீட்டிலே கொண்டு வந்து நம்முடைய மத்திய அரசு சேர்த்திருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், நீங்களும் ஒரு ஒரு வீடாக சென்று உக்ரைன்ல இருக்கும் பொழுது ஆறுதல் சொல்லி நம்முடைய அரசு கொண்டு வருகிறது. நம்முடைய இணையமைச்சர் முருகன்ஜி அவர்கள்ட்ட சொல்லியிருக்கோம், அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. முருகன்ஜி நைட் 2 மணிக்கு போன் பண்ணாங்க, இதை சொல்ல சொல்லியிருக்கின்றார்கள் என்று நாம் அனைவரும் சொன்னோம். இது ஒரு பக்கம். இப்போது காஞ்சா எல்லாம் தாண்டி இப்ப பாருங்க, நேற்று பத்திரிகையில ஒண்ணு பார்த்தேன். சென்னையினுடைய கமிஷனர் ஆயிரக்கணக்கான கிலோ காஞ்சாவை கொளுத்தினார். இதன சினிமா ஷூட்டிங்கா? ஆயிரக்கணக்கான காஞ்சா நீ கிலோவை கொளுத்துறீங்க அப்படின்னாவே அரசே மறைமுகமாக ஒப்புக்கொள்ளுகிறது இந்த காஞ்சாவினுடைய புழக்கம் தமிழகத்துல காஞ்சாவினுடைய தலைநகரமாக இருப்பது நம்முடைய சென்னை. இதிலே நம்முடைய இளைஞர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள், அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தலைமுறையே நாசமாகி கொண்டிருக்கிறது, ஒரு தலைமுறையே காணாம போயிட்டு இருக்காங்க. ஒரு தலைமுறை ரோட்ல 6 பேர் வந்து வெட்டுறான். தைரியம் எங்கிருந்து வந்துச்சு? காஞ்சா நாள். யார் யாரு பேச்சை கேட்கறது இல்ல. தைரியம் எங்கிருந்து வந்துச்சு? காஞ்சா நாள்.
ஸ்கூல்ல போய் ஒரு மாணவன் படுத்து தூங்கி கொண்டிருக்கின்றான், ஆசிரியர் எதிர்த்து பேசுறான், ஆசிரியர் அடிக்க வர்றான். எங்கிருந்து வந்துச்சு? காஞ்சா கமிஷன் என்கின்ற வார்த்தை திமுகவுக்கு பிடித்திருந்தாலும் கூட எதற்காக 31 கமிஷன், எதற்காக அமைச்சர்கள், எதற்காக கேபினட், எதற்காக ஒரு முதலமைச்சர், 31 கமிஷன்? இல்ல கொடுமை கொடுமைன்னு நான் கோயிலுக்கு போனா அங்கேயே கொடுமை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி காவல்துறையை சீர்படுத்த ஒரு கமிஷன், அதற்கு ரிட்டையர்டு நீதிபதி, அந்த நீதிபதி ரோட்ல போகும்போது நீதிபதியினுடைய பாதுகாவலருக்கு அருவாள் வெட்டு. காவல்துறையை சீர்படுத்த போட்ட கமிஷனுடைய தலைவருடைய பாதுகாவலருக்கு அருவாள் வெட்டு தான் தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கினுடைய நிலைமை இருக்கிறது. இன்னொரு பக்கம் நீங்க எல்லாம் சொன்னீங்க, யோகிஜி வந்து புல்டோசர் எடுத்துட்டு வர்றாரு, புல்டோசர் வச்சு ஆட்சி பண்றாரு, யோகிஜி வந்து இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு, சட்டத்தை கையில எடுத்துட்டார். ஆமாங்க, சட்டத்தை யோகிஜி கையில கடுமையாக எடுத்திருக்கின்றார். அதனால்தான் இன்னைக்கு யூபியில எந்த ஒரு பெண்மணியாக இருந்தாலும் நைட்டு 2 மணிக்கு தைரியமா ரோட்ல நடந்து போலாம். கை வைக்க சொல்லுங்க, கை இருக்காது என்பதை தாண்டி அடுத்த நாள் வீடு இருக்காது. அப்படிப்பட்ட முதலமைச்சருக்கு மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய பரிசு 70 வருடத்திற்கு மேல ஜெயிக்க முடியாத 2 தொகுதியில அசாம்கர்க்குல ராம்பூர்ல முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னத்தினுடைய எம்பி பாராளுமன்றத்துக்கு செல்லுகின்றார் என்றால் மக்களுக்கு தெரியும். நீங்க டிவியில டிபேட்டை போடலாம், ஏசி ரூம்ல உட்கார்ந்து பேசலாம், திமுகவுடைய பேச்சாளர்கள் மைக் எடுத்து பேசலாம், மக்களுக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கை யார் பாதுகாக்கின்றார்கள், பெண்களுடைய பக்கம் யார் இருக்கின்றார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். 20 ஆண்டுகள் கழித்து மோடிஜியை குஜராத்ல வைத்து நீங்க என்கொயரி கூப்பிட்டீங்க. இந்த குஜராத் கலவரத்திற்கே மோடிஜி காரணம். யாரு சொன்ன 2 பேர் யாரு? 2 கைகூலிகள். அதை வந்து பத்திரிகையில சொல்றாங்க. அதை 2-3 பத்திரிகைகள் செய்தியாக போட்டு போட்டு எப்படியாவது வளர்ந்து வருகின்ற மோடிஜி அவர்களே குஜராத்திலேயே கோழி அமுத்துற மாதிரி அமுத்திரணும், வெளியே விடக்கூடாது என்று முயற்சி செய்தீர்கள். இன்னைக்கு அந்த மனிதன் குஜராத்தை தாண்டி இந்தியாவினுடைய பிரதமர் என்பதை தாண்டி உலகத்தினுடைய தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நம்முடைய சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு நேற்று சொல்றாங்க. உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு, இந்த மோடிஜி மேல போடப்பட்ட இந்த வழக்கே ஜோடிக்கப்பட்ட வழக்கு. ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்பதை தாண்டி திட்டமிட்டு அந்நிய கைகூலிகளால் மோடிஜியை ஒழித்து கட்ட வேண்டும் என்று போடப்பட்ட வழக்கு. யார் அந்த 2 பேர் நேற்று நைட்டே ஜெயிலுக்கு போயிட்டாங்க. யார் அதை எடுத்தார்களோ அவர்கள் இருவருமே நேற்று இரவு சிறைக்கு சென்றாகிவிட்டது. ஒரிசால ஒரு குக்கிராமத்துல ஒரு குக்கிராமம், அந்த அவங்களுடைய வீட்டிற்கு அவங்களுடைய கிராமத்திற்கு முதன் முதலா கரண்ட் போனதே அவங்க எம்எல்ஏவாக வென்றெடுத்த பிறகுதான் 2002-3.
பழங்குடி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. தந்தை தாய் இருவருமே கூலி தொழிலாளிகளாக இருந்தவர்கள். அங்கே பிறந்த ஒரு பெண்மணி பாரதிய ஜனதா கட்சியால் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு படிப்படியாக ஒரு ஒரு தேர்தலில் வெற்றி பெற்று 2 முறை எம்எல்ஏவாக இருந்து 2 முறை அமைச்சராக இருந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்து இன்னைக்கு அந்த எஸ்டி சமுதாயம், குறிப்பாக மலைவாழ் சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்களுக்கு நம்முடைய கட்சி இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. இது என்ன மெசேஜ் வெளியே சொல்லுதுங்க? எந்த விதமான ஸ்டேட்மெண்ட் இதன் மூலமாக மக்களுக்கு தெரிகிறது என்றால், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை யார் அங்கீகாரம் இல்லாமல் இருக்கின்றார்களோ, யாருக்கு பவர் என்று சொல்லக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் பவர் இல்லாம யார் இருக்காங்களோ அவர்களை முதன்மைப்படுத்துவதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்கின்ற செய்தியை உரக்க சொல்லி இருக்கின்றோம். அரசியலிலே நம்முடைய கட்சிக்கும் மாயாவதி அவர்களுக்கும் எலியும் பூளையுமாக இருக்கின்றோம். நாம் ஒரு பக்கம், மாயாவதி அவர்கள் ஒரு பக்கம். சமூக நீதிக்காக தமிழகத்திலே சிலர் கட்சி நடத்துவது போல அங்கே மாயாவதி அவர்களும் கட்சி நடத்துகின்றார்கள். முதலமைச்சராக யூபியில இருந்தவர். நம்முடைய வேட்பாளரை முழுமையாக பகுஜன் சமாஜ்வாடி கட்சி ஆதரிக்கிறது. பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய கொள்கை எப்படி இருக்கிறதோ இந்த வேட்பாளர் அந்த கொள்கையினுடைய அடிப்படையில் இருக்கின்றார்கள். நாங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கின்றோம் என்று. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லாதவர்கள் அனைவருமே நம்முடைய வேட்பாளருக்கு ஆதரவு. ஆனா இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் சமூக நீதியை பற்றி நம்முடைய முருகன்ஜி அவர்கள் நிறைய அன்னைக்கு பேசுவாங்க, பேசுவதற்காக மேடைக்கு வந்திருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் நீங்கள் என்ன பேசுறீங்க, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று நீங்க உங்களை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உங்களை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்களை போட்டா சரியா இருக்கும் அப்படின்னு திருமாவளவன் சொல்றார். இதற்கு முன்பு ஜனாதிபதி வேட்பாளராக ஒரு கிறிஸ்தவர் நிறுத்தப்பட்ட பொழுது சங்குமா அவர்கள், அவர்களுக்கு வாக்களிக்காம இதே திருமாவளவன் அவர்கள் பிரணாப் முகர்ஜி ஐயாக்கு வாக்களித்தார். தவறு கிடையாது, பிரணாப் முகர்ஜி ஐயா நல்லவர் தான். ஆனா அப்பொழுது ஒரு கிறிஸ்தவர் இருந்த பொழுது நீங்க ஓட்டு போடல. இன்னைக்கு அரசியலுக்காக மக்களை குழப்புவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பக்கம் அனைத்து மக்களும் வர ஆரம்பித்து விட்டார்கள் என்று தெரிந்த பிறகு அரசியலுக்காக திருமாவளவன் இது போல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அதே போல திமுகவுக்கு வேற வாய்ப்பே கிடையாது. எப்போது திரௌபதி முர்மு என்கின்ற பெயர் வந்ததோ அப்பொழுது நம்முடைய முதலமைச்சருக்கு காய்ச்சல் வந்துவிட்டது. 52% கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய மணிப்பூரிலே அறுதி பெரும்பான்மை இரண்டாவது முறை சிங்கிள் மெஜாரிட்டியில ஆட்சிக்கு வந்திருக்கின்றோம். 26% கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய கோவாவிலே மறுபடியும் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கின்றோம்.